ஒரே இரவில் முழு சந்திர கிரகணம். வட அமெரிக்க மக்கள் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிக்கு இடையில் ஒரே இரவில் முழு சந்திர கிரகணம் அல்லது சிவப்பு வண்ணத்தில் இரத்த நிலவை காண உள்ளனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பருக்கு பின் நிகழும் முதல் முழு சந்திர கிரகணமாகும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இடையில் எதிர்பார்க்கப்படும் மூன்று நிகழ்வுகளில் முதலாவதாகும். கிரகணத்தின் போது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் நின்று சந்திரனின் மேற்பரப்பில் ஒரு நிழலை உருவாக்கும். சந்திரன் முழுவதுமாக மறைக்கப்படும் போது முழு சந்திர கிரகணம் சுமார் அறுபத்தைந்து நிமிடங்கள் நீடிக்கும். வட மற்றும் தென் அமெரிக்காவில் இதை சிறப்பாக பார்க்க முடியும். இந்த சந்திர கிரகணத்தை மேற்கு ஐரோப்பாவின் சில பகுதிகள் சந்திரன் மறைவதற்கு முன்பு சிறிதளவு பார்க்க வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் இந்த முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இந்தியாவில் பகலாய் இருக்கும்போது இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. எனவே இதை இந்தியாவில் காண முடியாது. சந்திர கிரகணம் என்பது பூமியின் நிழல் நிலவின் மீது விழும்போது ஏற்படுவது. பூமியின் நிழல் கரு நிழலாக விழும் பகுதி அம்ப்ரா என்றும் அதன் புறநில பகுதி பெனும்ப்ரா என்றும் அழைக்கப்படுகிறது. கரு நிழலானது நிலவின் மீது முழுவதும் விழுவது முழு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. புறநிழல் பகுதியானது கண்ணுக்கு அவ்வளவு தெளிவாக தெரிவதில்லை. சந்திர கிரகணம் முழு நிலவு நாளில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி வரும். சூரியன், பூமி மற்றும் சந்திரன் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது சந்திர கிரகணம் ஏற்படும். முழு நிலவு பூமியின் நிழலின் கீழ் வரும்போது முழு சந்திர கிரகணமும், சந்திரனின் ஒரு பகுதி பூமியின் நிழலின் கீழ் வரும்போது பகுதி சந்திர கிரகணமும் ஏற்படும். வெள்ளை ஒளிக்குள் ஏழு நிறங்கள் இருக்கும். அதில் நீல ஒளியானது பூமியின் வளிமண்டலத்தில் ஒளிச்சிதறல் அடைகிறது. இதன் காரணமாக வானம் நீல நிறமாக இருக்கிறது. அதுபோல ஒளியானது வளிமண்டலத்தின் வழியே செல்லும் போது சிவப்பு நிறமானது ஒளிவிலகல் அடைகிறது. அது நிலவின் மீது படுகிறது. இதன் காரணமாக நிலவு சிவப்பு நிறமாக காணப்படுகிறது. இதனால் கிரகணத்தின் போது நிலவு சிவப்பாக மாறுகிறது.